ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இதே போல அமாவாசை தினத்தன்று காலை நான்கு முப்பது மணிக்கு கொடியேற்றம் நடக்கும் ஆறு மணிக்குள். அதிலிருந்து தொடர்ந்து அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நவராத்திரி சிறப்பு பூஜை நடக்க ஆரம்பிக்கும். அந்த நவராத்திரியில தினசரி ஒரு அபிஷேகம் கொடுக்குறவங்க, முழு அபிஷேகம் ஏற்றுட்டு கொடுக்குறவங்க பதிவு பண்ணிக்கிங்க. அதே போல முப்பதாம் தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆவணி முப்பது, இங்கிலீஷ் தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மடிமாலை செலுத்துறது. அதாவது மாலை ஆறு மணி ஒரு நிமிஷம், மேக்சிமம் அஞ்சு மணி கூட தொடங்கினால் தொடங்கிடுவோம். அம்மானுடைய சூழ்நிலை எப்படின்னு பார்த்துட்டு ஆரம்பிச்சு விடியற் காலையில ஏழு மணி வரைக்கும் மடிமாலை செலுத்துவோம். அதுபோல அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு ஷார்ப்பா அம்மா பம்பை மேலதாளத்துடன் அனைத்து மாவட்டங்களும் சேர்ந்து, ஏன்னா அது பர்டிகுலராக மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தோம், இப்போ ஒரே முறை கொண்டுட்டு வர சொல்லியிருக்கோம். அனைத்து மாவட்டத்தினுடைய சீரும் வந்து சேர்ந்துடணும். என்னைக்கு? பதினாலாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நோட்டீஸில் வந்து பதிமூணாம் தேதி போட்டிருக்கும் சனிக்கிழமை, அன்னைக்கு விட்டுருங்க. பதினாலாம் தேதி மதியம் ஞாயிற்றுக்கிழமை மடிமாலை செலுத்தும் நிகழ்வு, மதியம் வந்து சீர் செலுத்தும் நிகழ்வு இருக்கு பம்பை மேலதாளத்துடன். ஏன்னா ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வெளியில் இருக்கிறோம், ரெண்டு முறை வந்துட்டு போக முடியாது அப்படின்னாங்க. சரி ஓகே, ஞாயிற்றுக்கிழமை மதியமே பண்ற மாதிரி பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னோம். விரதம் இருக்க விரும்புறவங்க ஐந்தாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரையிலும் இருக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு கம்மியா இருக்கணும் அப்படின்றவங்க பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி வீட்டில் மாலை அணிவிச்சிருக்கலாம். மாலை அணிவிக்கிறது தன்னுடைய குழந்தைகள் கையாலேயோ தன்னுடைய கணவர் கையாலேயோ மாலை கண்டிப்பா அணிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம அம்மா அப்பா இருந்தா போட்டா இன்னமும் ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் மாலையினுடைய விசேஷமான தினம் என்னன்னா, விரதம் எப்படி இருக்கணும்னு கேட்குறீங்க. விரதம் காலை எழுந்து குளிச்சுட்டு எப்பவும் போல வெஜிடேரியன் எடுத்துக்கோங்க, சாயந்தரமும் வெஜிடேரியன் எடுத்துக்கோங்க. நோம்புக்கு மட்டும் பானம் வச்சு நீங்க பருகிக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஏதாவது ஒரு இனிப்பு முதல்ல எடுத்துக்கோங்க. நோம்பு முடிச்ச கையோட பேரிச்சம்பழம் அந்த மாதிரி ஏதோ ஒரு இனிப்பு விட்டமின் அதிகமாக இருக்கக்கூடியதை எடுத்துக்கோங்க. மதிய நேரம் உணர்வை தவிர்ப்பது காலை சிறந்தது. வெறுந்தரையில படுக்கலாம். தலையணை வை தவிர்ப்பது ரொம்ப புண்ணியமான விஷயம். தலையணை தவிர்த்து தன்னை வருத்திக்க சூழ்நிலையில போகாதீங்க, தன்னுடைய பக்தி என்கின்ற படுக்கை சூழ்நிலைக்கு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டேட்டு வந்து ரொம்ப பிரச்சனையா பேசிட்டு இருக்கீங்க. இந்த தீட்டாயிட்டா என்ன பண்றது, தீட்டானா என்ன பண்றது, தயவு செஞ்சு அதை விட்டுருங்க. இந்த தீட்டெல்லாம் விட்டுட்டு பக்தின்ற ஒரு நோக்கத்திற்கு போங்க. அம்மா அவ்வளோ பெருசாக கோவிச்சிக்க மாட்டாங்க. என்னுடைய மனைவியும் தீட்டாகிறவங்க தான். ஆனால் நாங்கள் தினசரி அம்பாளுக்கு செய்ய வேண்டிய நைவேத்தியம் செஞ்சே தான் ஆகணும், இறைவனை வழிபட்டே தான் ஆகணும், அம்பாளுக்கு செய்ய வேண்டிய சேவை செஞ்சே தான் ஆகணும். இது நீங்கள் செய்யலாம் நாங்கள் செய்யலாமான்னு கேட்டால் நீ நானும் ஒன்று தான்.
நானும் மனுஷனாக பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான், நீங்களும் மனுஷனாக பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான். அம்மா ஏற்றுக்கக்கூடிய விஷயம்தான். எவ்வளவோ பண்ணுற கொலை குற்றம் எல்லாம் இன்னைக்கு தண்டனை இல்லாத போகும் பொழுது இந்த தீட்டு ஒரு பெரிய தண்டனையால் ஆகாது. சரியா? அம்பாள் ஏற்றுக்கூடிய விஷயம்தான். உங்களுக்கு பாசிபிளான விஷயம், சேஃப். அந்த மாதிரி உங்களுக்கு இரிட்டேட்டடாக இல்லாமல் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே அட்டன் பண்ணிக்கலாம். வீட்டில் கம்பல்சரி தீபம் எரியறது ரொம்ப நல்லது. காலை முதல் முடிஞ்சால் ஒன்பது நாளும் தீபம் அணையாமல் பார்த்திருப்பது ரொம்ப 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 சிறந்தது. நோம்பின் போது தீபம் அணையாமல் ஒரு பெரிய தீபம் வச்சு ஒரு பெரிய திரி போட்டு எண்ணெய் விட்டு பண்ணிக்கிறது. நீங்கள் இங்கே வந்துட்டு ரிட்டர்ன் போகும் பொழுது கூட அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருந்தால் இன்னும் அதை விட பெட்டர். அவ்வளோதான். இந்த சீருக்காக புடவை, மாலை, தேங்காய், பழம், ஆப்பிள், திராட்சை, மாதுளம்பழம், வெள்ளி, தங்கம் மற்றும் இன்னும் பட்டு புடவை எக்ஸட்ரா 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 நீங்கள் என்ன வேணாலும் கொண்டு வரலாம். கடலை, சர்க்கரை, அன்னாச்சி பழம், வாழைப்பூ, எதை வேணாலும் கொண்டுட்டு வரலாம். அன்றைய தினம் கொடுக்கக்கூடிய எனக்கு தயவு செஞ்சு இந்த ஒவ்வொரு கமிட்மெண்ட்டை எடுத்திருக்கிறவங்க பூராமே எனக்கு நெக்ஸ்ட் வீக் தகவல் கொடுத்துருங்க. இந்த தேங்காய், வாழைப்பழம் கொடுக்குறவங்க எனக்கு இன்னொரு சப்போர்ட் தேவைப்படுது. இந்த ஈரோடு பவானி பக்கம் யாராவது இருந்தீர்களானால் எனக்கு வாழை இலை ஐயாயிரம் இலை தேவைப்படுது அன்னதானத்திற்காக. அந்த பக்கம் இருந்தால் நான் ஒரு சர்க்கிள் வந்து பார்ப்பேன். என்னால் தினமும் அலைய முடியலன்றதுக்காக தான். மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வில்லேஜ் சைடு இருக்கக்கூடியவங்க இந்த அவரைக்கொட்டை, தண்ணி கொட்டை, கத்திரிக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ஏதாவது கொடுக்கணும்னு இருக்கவங்க அன்னதானத்திற்காக கண்டிப்பாக கொண்டுட்டு வந்து கொடுக்கலாம். அரிசி, பருப்பு எல்லாம் கொண்டுட்டு வந்து கொடுக்கக்கூடிய விருப்பம் இருந்தால் கொண்டுட்டு வந்து கொடுக்கலாம். ஒன்பது நாள் நவராத்திரிக்கு ஒன்பது அபிஷேகம் வந்து யாராவது பதிவு செய்கிறீங்க, குடும்பத்தோடு நாங்கள் வந்து பார்க்கணுன்றவங்க கண்டிப்பாக பதிவு செஞ்சுக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த மடிமாலை செலுத்துகிறோம் இல்லையா, அப்போ வந்து கோவில் சார்பாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். என்னென்னா நாங்கள் தீச்சட்டி எடுப்போம் வருஷம் வருஷம். போன வருஷம் கூட ஒரு நூறு நூற்றி ஐம்பது தீச்சட்டி, இரநூறு தீச்சட்டிக்கு மேலே எடுத்தோம். அந்த தீச்சட்டி எடுக்கிறவங்க நீங்கள் பர்டிகுலராக அது தனியாக தான் பார்த்துக்கணும். நீங்கள் சட்டி வாங்கிக்கிறதோ, சமத்துக்கட்டு வாங்கிக்கிறதோ, கற்பூரம் வாங்கிக்கிறதோ எல்லாரும் பார்த்து ஒரு பொதுவான இடத்துல அம்பாளினுடைய சக்தி கிரகம் வந்து ஜோதி ஏற்றப்படும். சக்தி கிரகத்தோடு நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து மேலதாளங்களோட வரலாம். அது நீங்கள் அந்த அழகு குத்துறது, அழகு குத்துறவங்க ஏதோ ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, தலாக்கு ஏதோ போடுறவங்க, வேப்பிலை ஆடை, அதையெல்லாம் தயவு செஞ்சு ரொம்ப வெளியிலிருந்து வந்தால் வேணால் எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு ஜீரோ இருபத்தி ரெண்டு ஏழு ஒன்பது மூணு இந்த நோட்டீஸில் ரெண்டாவது நம்பர் இருக்கும். அந்த நம்பரை தொடர்பு கொண்டு எனக்கு இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆட்சியத்தைப்படுத்தி உறுதி செஞ்சு நீங்கள் அதை பண்ணிக்கங்க. அதுக்கும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். கோவில் சார்பில் அதற்கு பில்லு கொடுக்க மாட்டாங்க. ஆஷாட நவராத்திரி ஒன்பதாவது நாள், ஒன்பது நாளும் சிறப்பாக நடக்க அம்பாளுக்கு இன்னைக்கு பூஜை செய்கிறோம். வான வேடிக்கை சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு வான வேடிக்கையும் இருக்காமா. எடப்பாடியை சேர்ந்தவர்கள் வான வேடிக்கை சொல்லியிருக்காங்க. சிவகாசி சிவகாசியை சேர்ந்தவர்கள் வான வேடிக்கை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்துட்டு அது என்ன பேசிக்கிங்க. இன்னும் ஏதாவது டவுட் இருக்காமா?
பதினாலாம் தேதிக்கு பத்து நாள் வருது. நம்ம வீட்டுக்கு போகும்போது பதினோராவது நாள் ஆயிரும். ஆமா.